Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப நெருக்கமாக எப்படி பூ கட்டலான்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி கெட்டி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து பிரைடுக்கு ஹேர் ஸ்டைல் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி பூ கட்டி வைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நார்மலாக நம்ம பெரிய மாலையாகவும் கட்டுறதுக்கும் இந்த மெத்தடை ட்ரை பண்ணலாம். இது எப்படி கட்டுறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பூ கட்டுறதுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான பூவாக பார்த்து எடுத்துக்கோங்க. அதில் வந்து சின்ன சின்ன மொட்டு இல்லாதது மாதிரி கொஞ்சம் பெரிய பூவாகவே இருக்கிற மாதிரி எடுத்துக்கணும். இந்த மெத்தடில் எல்லா பூவுமே கட்டலாம். பூ கட்டுற நூல் எடுத்திருக்கேன். அதை ஃபஸ்ட்டு ரெண்டாக ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ திக்னஸ்னாலும் நூல் வந்து நம்ம கூட்டிக்கலாம். எவ்வளோ லெந்திக்கு பூ தேவையோ ஃபஸ்ட்டு அந்த அளவுக்கு ரெண்டு நூல் எடுத்திருக்கேன். அதுக்கு எண்டில் பார்த்திங்கன்னா இன்னொரு நூலை வச்சு சும்மா நாட் போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம கையில் லெஃப்ட் சைடில் பிடிக்கக்கூடிய நூல் வந்து எவ்வளோ பூ லெந்திக்கு வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கணும். ரைட் சைடில் நூல் வந்து நிறையவே இருக்கணும், அந்த மாதிரி பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு ரெண்டு பூ கீழே ரெண்டு பூ மேலே வச்சு நம்ம நார்மலாக பூ கட்டுற மாதிரி ஒரு நாட் போட்டுட்டு அதை அப்படியே ஆப்போசிட் சைடில் பார்த்திங்கன்னா அப்படியே மாற்றிட்டு ரெண்டு ரெண்டு பூவாக வச்சு நேராக அந்த நூலுக்கு நேராக இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே ஒரு சுற்றி சுற்றி கீழே இந்த காம்புக்கு கேப்பிலோடு எடுத்து நம்ம இப்படி இழுத்து எடுக்கணும். கையில் லெஃப்ட் சைடில் பிடிச்சிருக்க நம்ம நூலுமே நல்லா டைட்டாக இருக்கணும். ரைட் சைடில் இருக்கிற பூவை நம்ம சுற்றி எடுக்கும்போதும் டைட்டாக எடுக்கணும். இல்லைன்னா நம்ம நல்லா கண்டினியூஸாக கட்டி ஃபுல்லாக முடிக்கிற டைமில் வந்து பூ வந்து லூஸாக அந்த நூல் இருந்துச்சுன்னா கலண்டு போய் எல்லா பூவுமே உதறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பூவாக வந்து நம்ம அந்த நேராக நூலுக்கு நேராக வச்சுட்டு நம்ம அப்படியே ஒரு சுற்றி சுற்றி கீழே அடியில் ரெண்டு மொட்டுக்கும் காம்புக்கு இடையிலோடி விட்டு எடுக்கணும். விட்டுட்டு அதை அப்படியே நம்ம நவுட்டி விட்டுட்டு அடுத்து ரெண்டாவது பூ அந்த மாதிரி வச்சு வச்சு நம்ம நிறைய இந்த மாதிரி சுற்றி சுற்றி அப்படி உருண்டு வரோம் பார்க்குறதுக்கு பூவு. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி பூ கட்டி பழகும்போது கரெக்டாக வராதது மாதிரி இருக்கும். அது கண்டினியூஸாக அதே ஷேப்லேயே கட்டும்போது பார்த்திங்கன்னா அதே ஷேப்லேயே வரும். நான் ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு பூவாக வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூணு மூணு பூவாக வச்சு ரொம்ப நெருக்கமாக வர்றது மாதிரி கட்டிகிட்ருக்கேன். நம்ம கையில் இடது பக்கம் பிடிச்சிருக்க நூலுக்கு நேராக பார்த்தீங்கன்னா ஹரிசண்டலாக அந்த நூலுக்கு நேராக நூல் என்ன அளவில் இருக்கோ அதே நேர அளவில் பார்த்தீங்கன்னா 2 அல்லது 3 மொட்டு எடுத்து அப்படியே வச்சுட்டு அந்த நூலை இந்த ரைட் சைடில் இருக்க நூலை அப்படியே சுற்றி ஃபுல்லாக அப்படியே அந்த சுற்றி வரணும். சுற்றிட்டு அந்த நம்ம ரெண்டு அந்த காம்புக்கு கேப்லோடி விட்டு நம்ம இழுத்து எடுத்துட்டு அந்த பூவை வந்து அப்படியே நகர்த்தி விடணும்.
பூ பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே எல்லாம் அதே மெத்தடில் வந்து கெட்டி முடிச்சுட்டு ஃபைனலாக வந்து நம்ம ரெண்டு நூலையுமே பார்த்திங்கன்னா நல்லா டைட்டாக பிடிச்சி இந்த மாதிரி நாட் போட்டு எடுத்து வச்சுக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கெட்ட ஸ்டார்ட் பண்ணும்போது கொஞ்சமாக நூல் விட்டு நம்ம கெட்டினோன்னா நம்ம பன் ஹேர் ஸ்டைல்லாம் பண்ணும்போது அந்த நூல் வச்சு நம்ம பேக் சைடில் ஹேரில் வந்து கெட்டுறதுக்கு பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் யூபின் யூஸ் பண்ணி இந்த மாதிரி பூ வைக்கிறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகாக ரொம்ப நெருக்கமாக வந்திருக்கு பூ. இதே மெத்தடில் நீங்களும் பூ கட்டி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.